திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று நாற்பத்து எட்டு, திரு ஆலவாய்க் காண்டம், கீரனை கரையேற்றிய படலம் பகுதி ஐந்து. நக்கீரதேவநாயனார் பொற்றாமரை தடாகத்தில் அமிழ்ந்திருந்தபடியே ஸ்ரீ மீனாட்சி சோமசுந்தரேஸ்வரரை தரிசித்து கைலை பாதி காளத்தி பாதி அந்தாதி என்கின்ற பிரபந்தத்தை பாடுகின்றார். ஸ்ரீகாளஹஸ்தி தட்சிண கைலாசம் என்று புகழப்படுகின்ற திருத்தலம். கையிலையை தரிசிப்பதும் ஒன்று, தட்சிண கைலாசமாகிய ஸ்ரீகாளஹஸ்தியை தரிசிப்பதும் ஒன்று என்று ஸ்ரீ முருகப்பெருமானே அருளியதால் நக்கீரதேவநாயனார் ஸ்ரீகாளஹஸ்தியை அடைந்து தவமிருந்து எம்பெருமானின் திருவருள் பெற்றார் என்று பார்த்தோம். எனவே கைலைக்கு ஒரு திருப்பாடல், காளத்திக்கு ஒரு திருப்பாடல் என்று இந்த பிரபந்தத்தை அருளுகின்றார் என்றும் பார்த்தோம். ஸ்ரீ காளஹஸ்தியானது ஏன் தட்சிண கைலாசம் என்று அழைக்கப்படுகின்றது என்கின்ற திருவரலாறு ஸ்ரீ காளஹஸ்தி தல புராணத்தில் தென் கைலாய சருக்கத்தில் விவரிக்கப்படுகின்றது. சிவபெருமான் எல்லா தேவர்களுக்கும் தலைவராக விளங்குவது போல தட்சிண கைலாசமாகிய ஸ்ரீ காளஹஸ்தி நகரம் முக்தி நகரங்கள் எல்லாவற்றுக்கும் தலைமையானது. அது மோக்ஷம் எனப்படும் திருமகள் வசித்ததற்குரிய கமலம் போன்றது. ஸ்ரீ காளஹஸ்தியில் இருக்கின்ற ஊர்வன, நடப்பன, தத்துவன, பரப்பன, நீர்வாழ்வன யாவும் சிவகணங்கள். ஜலாசயம் முழுவதும் ஆகாய கங்கை, அதுவே பூலோக சிவலோகம். அந்த காளத்தி என்னும் பெயர் கொண்ட ஒருவரை கூப்பிடும்போது அப்பெயரை சொல்வோனும் அவ்வோசையை கேட்போனும் சூரியன் எதிர்பட்ட பனியைப் போல பாவத்தை ஒழிப்பார்கள் என்றால் அதன் பெருமை சொல்ல முடியுமா? பூர்வம் சில யுகங்களுக்கு முன்னர் சூரிய மரபில் உதித்த மித்ரஜகன் என்னும் மன்னவன் வேட்டைக்காக ஒரு வனத்திற்கு வருகின்றார். தன்னை எதிர்த்த அரக்கன் ஒருவனை கொன்று வேட்டை முடித்து தன் நகர் சார அந்த அரக்கனின் தம்பி தன் அண்ணனை கொன்ற அரசனை பழிவாங்க கருதி ஒரு பரிஜாரக வேடமிட்டு கொண்டு மன்னனிடம் சென்று பணிவிடை செய்து கொண்டிருக்கின்றார். பரிஜாரக வேலையை செய்து கொண்டிருக்கின்றான் அந்த அரக்கன். அந்த காலத்தில் வசிஷ்டர் இந்த அரசனுக்கு விருந்தினராக செல்கின்றார் அரசனின் அரண்மனைக்கு. அப்போது இந்த பரிஜாரகன், அந்த அசுரனாக இருக்கின்ற பரிஜாரகன் வேண்டுமென்றே நரமாம்சத்தை வசிஷ்ட முனிவருக்கு படைக்கின்றார். அரண்மனையில் வசிஷ்ட முனிவருக்கு உணவு பரிமாறும் போது இவ்வாறு நிகழ்ச்சி நடக்கின்றது. இதை அறிந்து கொண்ட வசிஷ்ட முனிவர் சபிக்கின்றார். அவன் உதிரன் என்னும் பெயர் கொண்ட அரக்கனாகி வனத்திலே அலைந்து கொண்டிருந்தான். பின்னர் விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் உள்ள பகைமையால் விஸ்வாமித்திரர் அந்த உதிரனை அணுகி வசிஷ்ட புத்திரராகிய சக்தி முதலிய நூறு பேரையும் மடிக்கும்படி கட்டளையிட அந்த உதிரன் என்கின்ற அசுரன் அப்படியே அவர்களை அந்த நூறு புத்திரர்களையும் கொன்று விடுகின்றார். அதனால் வசிஷ்ட முனிவர் புத்திர சோகம் மேலிட்டு தாம் இறந்துவிட வேண்டும் என்று கருதி உயர்ந்த மலைச்சிகரத்தில் ஏறி அங்கிருந்து உருண்டார். அப்படி விழும்போது பூமாதேவியானவள் வசிஷ்டரினுடைய திருமேனிக்கு ஒரு தீங்கும் நேராமல் தாங்கிக் கொண்டாள். நூல் கேள்விகளாலும் தவத்தாலும் மிகுந்த வசிஷ்டரினுடைய உடலுக்கு ஒரு சிறிது தீங்கும் வருத்தமும் நேராவண்ணம் அந்த பூமி தேவியானவள் தன் கைகளாலே தாங்கிக் கொண்டு, தபோ மகிமை உடைய வசிஷ்ட முனிவரே, நீங்கள் இவ்வாறு செய்யலாமா? நீங்கள் மலை மீதிலிருந்து நிலத்தில் உருண்டால் உங்கள் துன்பம் விலகுமா? பரமேஸ்வரனை நோக்கி தவம் செய்யுங்கள். அப்படி செய்தால் உங்கள் துன்பம் அகலும், அதோடு முக்தியும் பெறலாம் அல்லவா என்று பூமாதேவி சொல்ல, அது கேட்ட வசிஷ்டர் துக்கம் அகன்று இதுவே நன்று என்று கொண்டு எல்லா புண்ணிய ஸ்தலங்களிலும் மேம்பட்ட கஜாரண்ய க்ஷேத்திரமான ஸ்ரீகாளஹஸ்தி இருக்கின்ற அந்த இடத்திற்கு வந்து மனம் ஒடுங்கி பஞ்சேந்திரியங்களையும் அடக்கி உணவு முதலியவைகளை ஒழித்து கொன்றை மாலை அணிந்த சிவபெருமானை இதயத்தாமரையில் இருத்தி நெருப்பு, வெயில், மழை, குளிர், பனி, காற்று, மிருகங்கள் முதலியவற்றால் உண்டாகும் துயரத்தையும் கருதாது பசி தாக நித்திரைகளின்றி நெடுங்காலம் அரிய தவத்தை செய்கின்றார். அப்படி தவம் புரியும் வசிஷ்ட முனிவருக்கு திருவருள் புரிய வேண்டி பரமசிவனார் தனிமையாக ஐந்து தலை அரவம் உருவத்தோடு பரசிவலிங்க மூர்த்தியாய் மேற்கு திருமுகம் கொண்டு தரிசனம் தந்தருள வசிஷ்ட முனிவர் அதனை தரிசித்து மனம் நடுங்கி மயிர்கூச்செறிந்து அடியற்ற மரம் போல நிலமிசை விழுந்து வணங்க சிவபெருமான் வசிஷ்டரை எழுகவே என திருவாய் மலர்ந்தருள வசிஷ்டர் எழுந்து உச்சியில் கூப்பிய கரத்தோடு அருவியாறு போல ஆனந்த பாஷ்பம் சொரியும் கண்களை உடையவராய் நெருப்பில் இட்ட மெழுகு போல உருகிய மனத்தவராய் குளறிய மொழியை உடையவராய் கொன்றை மாலை அணிந்த சடைமுடியும் திருநேத்திரமும் உடைய சிவபெருமானை ஸ்தோத்திரம் செய்கின்றார். தவசிகள் மனத்திலே தங்குகின்ற பெருமானே, எல்லா கலைகளுக்கும் ஆதியாகிய வேதங்களாலும் புகழ்தற்கரிய தேவரீர், நூல் கல்வி இன்மையும் அறிவின்மையும் உடைய அடியேனது அற்ப இழிதகைமை உடைய சொற்களால் புகழத்தக்கவரோ தாங்கள்?
கைலாய மலைவாசியே, சரீர வாஞ்சை முதலியன நீங்கி ஐம்புலன்களையும் வெறுத்து மனம் இறந்து அருந்தவம் புரிந்தவர்க்கும் தேவரீர் அடைவதற்கு அரியராய் இருக்கின்ற பெருமான் தாங்கள். அப்படிப்பட்டவர் பரந்த ஆசைக்கடலில் செலுத்தும் பஞ்சேந்திரியங்களுக்கு அடிமை புரியும் என்னால் தொடர்ந்து அடைவதற்கு எளியவர் ஆவீர்களோ தாங்கள் என்றெல்லாம் துதிக்கின்றார். அத்துதியினால் அகமகிழ்ந்த சிவபெருமான் நீ கருதிய வரம் யாது என்று கேட்க வசிஷ்ட முனிவர் மனமகிழ்வோடு பக்தி என்பதே ஒரு சிறிதும் இல்லாத கல் மனத்தவனாகிய என் விஷயத்தில் பேரருள் கொண்டு காட்சி தந்த இந்த சிவலிங்கத் திருமேனியுடன் எக்காலத்தும் தேவரீர் இந்த க்ஷேத்திரத்தில் எழுந்தருளியிருந்து பலருக்கும் இஷ்ட சித்திகளை அளித்தருள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, தேவரீர் அடியேனுக்கு ஞானோபதேசம் செய்ய வேண்டும் என்றும் அடியேன் விரும்புகின்றேன் என்று பணிந்து துதிக்க இறைவர் அவ்வண்ணமே ஆகுக என்று அருள் புரிந்து அங்கே அதே இடத்திலேயே கல்லால விருட்சத்தின் நீழலிலே தட்சிணாமூர்த்தி வடிவமாய் வீற்றிருந்து வசிஷ்ட முனிவரை அருகிலே அமர்த்தி வைத்து கொண்டு இயற்கையாகவே வினையின் நின்று விலகி விளங்கிய ஞானமாய் பரமானந்த வெள்ளமாய் தம்மை அறிந்தவர்களுக்கு அபேதமாய் பூவில் மணம் போல உலகம் முழுதும் கலந்திருந்தாலும் அவற்றிற்கு வேறாய் ஜீவான்மாக்களுக்கெல்லாம் பரமான்மாவாய் சர்வ ஞானமயமாய் வேதப் பொருள் கடந்த ஜோதிமயமாய் மனாதிகளுக்கு அதீதமாய் உயர்ந்து விளங்கிய தமது தன்மையையும் இச்சாமாத்திரையாக தாம் சகலீகரித்த வடிவத்தையும் சுத்தமாயை முதலிய மூன்றின் இயற்கை பிருத்திவியாதி தத்துவ இலக்கணங்களையும் முக்தி இலக்கணத்தையும் அதனை பெறும் வகையையும் விளக்கமாக சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருள தட்சிணாமூர்த்தி திருக்கோலத்திலே எழுந்தருளி இந்த ஞானோபதேசத்தை வசிஷ்ட முனிவருக்கு சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருள வசிஷ்ட முனிவர் அவற்றையெல்லாம் உணர்ந்து ஞானமுற்று துன்பத்தை விலக்கி பேரின்ப மயமாகி பிரியா விடைபெற்று தொழுகின்றார். சிவபெருமானும் அத்திருக்கோலத்தோடு அங்கே எழுந்தருளியிருக்கின்றார். வசிஷ்ட முனிவருக்கு திருக்காட்சி கொடுத்த அந்த ஐந்து தலை நாகம் குடைபிடிக்கின்ற சிவலிங்க மூர்த்தியாக அங்கே நிலை பெற்று வீற்றிருக்கின்றார் சிவபெருமான். அப்பொழுது உமாதேவியார் பரமேஸ்வரரினுடைய பிரிவை தாங்க முடியாமல் இந்த கஜாரண்ய கஷேத்திரத்தை அடைந்து ஞான பூங்கோதை ஞான பிரசுன்னாம்பிகா என்ற திருநாமத்தோடு எழுந்தருளியிருக்கின்றார். உமையம்மை இங்கு வந்து சேரவே அதைக் கண்ட விநாயக கடவுள், முருகக் கடவுள், வீரபத்திரர், பைரவர் ஆகிய குமாரர்களும் ருத்ரர்களும் சிவகணங்களும் இன்னும் பலரும் சிவபெருமானும் உமாதேவியாரும் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரராக ஞான பிரசுன்னாம்பிகையாக எழுந்தருளியுள்ள இந்த கஜாரண்ய கஷேத்திரத்திற்கே வந்து சேர்ந்தார்கள். வந்து சேர்ந்து பரமேஸ்வரரினுடைய திருவருள் பெற்றவராய் அங்கே வசிக்கின்றார்கள். அப்போது வெள்ளி மலையாகிய திரு கைலாசமானது சிவபெருமான் குடும்பத்தோடு தன்னை பிரிந்த வகையைக் கண்டு பெற்றோரை பிரிந்த குழந்தையைப் போல கலங்கி கஜாரண்ய கஷேத்திரத்திற்கு வந்து இங்கே தங்கியது. வரும்போது மேருமலையையும் உடன் அழைத்து கொண்டு வந்து இங்கே அந்த கைலாசகிரியும் மேருமலையும் அங்கேயே தங்கிவிட்டன. இப்பொழுது ஸ்ரீகாளஹஸ்தி இருக்கின்ற அந்த ஸ்தலத்திலேயே தங்கிவிட்டன. அதிலே திரு கைலாசமானது சிவபெருமானுக்கு கிழக்கில் இருந்தது, மேருமலை அதன் வடக்கில் இருந்தது. அது காரணமாக அன்று முதல் இந்த கஜாரண்ய கஷேத்திரமானது தட்சிண கைலாசம் என்று பெயர் பெற்று விளங்குகின்றது. பூலோகம் போல தேவலோகமும் மகா பிரளய ஜலத்தில் மூழ்கும் காலத்திலும் அழியாது விளங்குகின்ற திவ்ய கஷேத்திரம் அதுவே தட்சிண கைலாசமான ஸ்ரீகாளஹஸ்தி. இந்த தட்சிண கைலாசத்தின் நான்கு திசைகளிலும் ஒவ்வொரு காதம் எல்லை மட்டும் இருக்கின்ற கல் மரம் முதலிய ஸ்தாவரங்களும் மக்கள் முதலிய ஜங்கமங்களும் யாவும் சிவரூபமே ஆகும். அம்மலையில் இருக்கின்ற புலி, யானை, ரிஷபம், சர்ப்பம், மான், சிங்கம் முதலிய பிராணிகளும் சிவசாரூபம் எய்தும் என்று திருவாய் மலர்ந்தருளிய சிவபெருமானை பொன்முகலி நதியின் திருக்கரையிலே வீற்றிருக்கின்ற அந்த சிவபெருமானை ஸ்ரீ காளஹஸ்தி நாதராக அங்கே எழுந்தருளியிருக்கின்ற எம்பெருமாட்டி அன்னை பராசக்தியை ஞான பிரசுன்னாம்பிகையாக இந்த ஸ்தலமே ஸ்ரீ கைலாசமாக எல்லோரும் வழிபடுகின்றார்கள். அப்படி இத்தலம் தட்சிண கைலாசமாக விளங்குவதால் நக்கீரதேவநாயனார் கைலை பாதி காளத்தி பாதி திரு அந்தாதி என்று பாடியருளுகின்றார். நூறு வெண்பாக்கள் அந்தாதியாக தொடர்ந்து வரும்படி யாத்த தெய்வத் திருவுடையதோர் நூல் பிரபந்தம் இது. சொல்லாலும் பொருளாலும் சுவை பெரிதும் பயந்து சிவபெருமானை பராவி வருவதால் செந்தமிழ் நாட்டுச் சைவப் பெருமக்கள் பலராலும் பண்டு தொட்டு சிறப்பித்து போற்றப்பெற்று வருகின்ற பிரபந்தம் இது. இந்த பிரபந்தம் பாடி அருளப்பட்ட வரலாற்றை ஸ்ரீ ParanjothiMunivar அருளுகின்றார். எடுத்த சொல் மாறி மாறி இசைய நேரிசை வெண்பாவால் தொடுத்த அந்தாதி சாத்த துணைச்செவி மடுத்து என்று இதனை அருளுகின்றார். எடுத்த சொல் மாறி மாறி இசைய, எடுத்த சொல் மாறி மாறி வந்து பொருந்த நேரிசை வெண்பாவால் தொடுத்த அந்தாதி, நேரிசை வெண்பாவால் தொடுத்த திரு அந்தாதியாகிய மாலை இது. எடுத்த சொல் மாறி மாறி இசைய என்பது ஒரு பாட்டில் கைலையையும் அடுத்த பாட்டில் காளத்தியையும் மாறி மாறி அமைத்து பாடுகின்ற அமைப்பு முறையை காட்டுகின்றது. உதாரணமாக இப்பிரபந்தத்தில் கைலை பாதி காளத்தி பாதி அந்தாதி என்ற பிரபந்தத்தின் முதல் பாடல் கைலை மலையை போற்றுகின்றது. அந்த முதல் பாடல் பின்வருமாறு: சொல்லும் பொருளுமே தூத்திரியும் நெய்யுமா நல்லிடிஞ்சில் என்னுடைய நாவாக சொல்லரிய வெண்பா விளக்கா வியன் கையிலை மேல் இருந்த பெண் பாகர்க்கு ஏற்றினேன் பெற்று என்பது முதல் திருப்பாடல். இது கைலை மலையை போற்றுகின்ற திருப்பாடல். பெருமை அமைந்த திருக்கைலாய மலையின் மீது எழுந்தருளியிருக்கின்ற மங்கை பங்கனாகிய சிவபெருமானுக்கு சொல்லும் பொருளுமே திரியாகவும் நெய்யாகவும் அமைத்து என்னுடைய நாக்கையே அழகிய அகலாக வைத்து சொல்லுதற்கரிய வெண்பா அந்தாதியாகிய இப்பிரபந்தத்தையே தீபமாக ஏற்றினேன் என்று பாடியருளுகின்றார். சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றுகின்றார் நக்கீர தேவநாயனார். எப்படிப்பட்ட தீபம் என்றால், அந்த தீபத்தில் இருக்கின்ற அகல் அது நாக்கு, அவருடைய சொல், அதாவது இந்த பிரபந்தத்தில் வருகின்ற சொல் அதுவே திரி, அந்த சொல்லின் பொருளே நெய். இவ்வாறு கொண்டு வெண்பா அந்தாதியாகிய இந்த தீபத்தை சிவபெருமான் சந்நிதி, திருக்கயிலையிலே எழுந்தருளியிருக்கும் சிவபெருமான் சந்நிதியிலே ஏற்றுகின்றேன் என்று பாடியருளுகின்றார். ஒரு தீபத்திற்கு திரியும் நெய்யும் எப்படி இன்றியமையாது இருக்கின்றதோ, திரியின்றி நெய் மட்டும் இருந்தாலும் தீபமேற்ற முடியாது, நெய் இல்லாமல் திரி மட்டும் இருந்தாலும் தீபமேற்ற முடியாது. திரி போன்று இருப்பது சொல், நெய் போன்று இருப்பது பதம். எனவே சொல்லின்றி பொருளும் பொருளின்றி சொல்லும் இருந்தால் பயனற்றதாக இருக்கும். அதே போன்று திரி அழுக்கு அடைந்துவிட்டால் நெய் இருந்தாலும் கூட தீபம் நன்கு பிரகாசிக்காது. அதுபோன்று பயன்படுத்துகின்ற சொல் குற்றமுடையதாக இருந்தால், ஒரு ஸ்தோத்திரத்திலே பயன்படுத்துகின்ற சொல் குற்றமுடையதாக இருந்தால் அதன் பொருள் நன்றாக இருந்தாலும் அந்த தீபமாகிய ஸ்தோத்திரம் நன்கு விளங்காது. திரியும் நெய்யும் இருந்தாலும் அதனை தாங்குவதற்கு அந்த அகல் என்கின்ற பாத்திரம் இல்லை என்றால் தீபம் ஏற்ற முடியாது. அதுபோன்று நாக்கு என்பது இங்கு அகலாக இருக்கின்றது. நாக்கு என்பது வாக்கு இந்திரியத்தை குறிக்கின்றது. அது புலவரின் சிந்தையையும் குறிக்கும். இனி இந்த அகல், திரி, நெய் என்று இந்த மூன்று பொருட்களும் இருந்தாலும் அந்த தீபத்தை ஏற்றினால்தான், சுடரை ஏற்றினால்தான் அது பிரகாசிக்கும். எனவே விளக்கை ஏற்றினேன் என்று சிந்தையும் பொருளும் சொல்லும் எல்லாம் இருந்தாலும் அதனை பாடுகின்ற முயற்சி, அப்படி பாடினால் இந்த பிரபந்தம் பிறக்கும். எனவே ஏற்றினேன், விளக்கு ஏற்றினேன் என்று அருளுகின்றார். விளக்கு ஏற்றுதல் என்பது பெரும் புண்ணியம். அதுவும் சிவபெருமான் திருச்சந்நிதியிலே விளக்கு ஏற்றுதல் என்பது இம்மை மறுமை வீடு பேறுகளுக்கு ஹேதுவாகும். இவ்வாறு முதல் திருப்பாடலிலே கைலையிலே எழுந்தருளியிருக்கின்ற பெருமானையும் பெருமாட்டியையும் போற்றுகின்றார். இதற்கு அடுத்த இரண்டாவது திருப்பாடல் பெற்ற என்று ஆரம்பிக்கின்றது. இது அந்தாதி வகை பிரபந்தம். எனவே முதல் திருப்பாடலிலே கையிலை மேல் இருந்த பெண்பாகர்க்கு ஏற்றினேன் பெற்று என்று நிறைவு செய்கின்றார். அந்த பெற்று என்கின்ற வார்த்தையை எடுத்துக்கொண்டு அடுத்த திருப்பாடலை அமைக்கின்றார். பெற்ற பயன் இதுவே அன்றே பிறந்தி யான் கற்றவர்கள் ஏத்து சீர் காளத்தி கொற்றவர்க்கு தோளாக தாடரவம் சூழ்ந்தணிந்த அம்மானுக்கு ஆளாக பெற்றேன் அடைந்து என்பது இரண்டாவது திருப்பாடல். திருக்காளத்தி பெருமானை போற்றுகின்ற திருப்பாடல். கற்றவர்கள் ஏத்தும் காளத்தி, அறிவு நூல்களை கற்றவர்கள் துதிக்கின்ற சீர்காளத்தி என்கின்ற சிறப்புடைய திருக்காளத்தி வேந்தராகிய சிவபெருமானுக்கு திருத்தோள்களிலும் திருமார்பிலும் அரவங்கள் படமெடுத்து ஆடுகின்றனவே, அதனை ஆராய்ந்து அணித எமது தந்தைக்கு நான் சரணமடைந்து நான் அடிமை ஆகினேன். எனவே நான் பெற்ற அருமையாகிய இந்த மானுடப் பிறவியினால் பிறந்த இந்த பயன் கிடைத்தது என்று இரண்டாவது திருப்பாடலிலே காளத்தியை போற்றுகின்றார். இதே போன்று வரிசையாக திருப்பாடல்கள் எண்ணற்ற நுட்பங்களை உண்மைகளை விளக்குகின்ற திருப்பிரபந்தமாக இது அமைகின்றது. குறிப்பாக ஸ்ரீ பஞ்சாட்சரத்தின் பெருமை என்பதனை இதிலே அமைத்து பாடுகின்றார் நக்கீரதேவநாயனார். முப்பத்து ஒன்பதாவது திருப்பாடல் கைலை மலைக்குரிய திருப்பாடலிலே அஞ்செழுத்தினை பற்றி அருளுகின்றார். வாயிலே வைக்கும் அளவின் மருந்தாகி தீய பிறவி நோய் தீர்க்குமே தூய ஏகம்பெருமா தேவியோடு மன்னு கைலாயத்து எம்பெருமான் ஓர் அஞ்செழுத்து என்று பாடுகின்றார். எம்பெருமான் உமாதேவியாரோடு கூடியிருக்கின்ற திருக்கயிலை மலை, அப்படிப்பட்ட திருக்கயிலையில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானது ஸ்ரீ பஞ்சாட்சரம். இந்த ஸ்ரீ பஞ்சாட்சரம் என்பது வாயில் வைத்த அளவில் அது மருந்து ஆகி ஔஷதமாகி பிறவி என்கின்ற பிணியினை தீர்க்கும் மருந்தாக இருக்கின்றது என்று அருளுகின்றார். வாயில் வைக்கும் அளவில் மருந்தாகின்றது என்று குறிப்பிடுகின்றார். வாயில் வைத்தல் என்றால் வாயினால் உச்சரித்தல். பொதுவாக இந்த பௌதிக ஔஷதங்கள் என்பவை அவற்றை நாம் வாயில் வைத்து விழுங்கி அந்த மருந்து உடம்பில் ஊறி அதன் பிறகு நோயினை தீர்க்கும். ஆனால் இந்த ஸ்ரீ பஞ்சாட்சரம் என்கின்ற இந்த மருந்து அது வாயில் வைத்த அளவில், அதாவது வாயினால் உச்சரித்த அளவிலே கொடிய பிறவிப்பிணியை நீக்கும் மருந்து.
என்று கூறுகின்றார். மந்திரங்கள் என்பவை நான்கு விதம். அவை சித்தம், சாத்தியம், ஸ்வசித்தம், ரிபு என்று நான்கு வகை. இதிலே முதல் வகை சித்தம் என்கின்ற வகை. இந்த வகை மந்திரங்களை அவை ஜபிப்பதனாலேயே பயனளிப்பன. சாத்தியம் என்ற வகையோ கிரியைகளோடு கூடி பயன் தருகின்ற மந்திரங்கள், அவை சாத்தியம் என்கின்ற இரண்டாவது வகை. ஸ்வசித்தம் என்பது ஸ்தோத்திரங்களாக நம் முன்னோர்கள் ஸ்தோத்திரங்களை அமைத்து அதற்கு உள்ளே மந்திர அக்ஷரங்களை இலைமறைக்காய் போல ஒளித்து வைத்திருப்பார்கள். அத்தகைய மந்திரங்களை அக்ஷரங்களை உள்ளடக்கிய ஸ்தோத்திரங்களை பாராயணம் பண்ணுவதனால் மந்திர ஜப பலனை அடையலாம். இந்த வகை மந்திரங்கள் மூன்றாவது வகையான ஸ்வசித்தம் என்ற வகையைச் சேர்ந்தவை. நான்காவது ரிபு. அவற்றை பற்றி பெரிதாக நாம் ஏதும் சிந்திக்க தேவையில்லை. அவை ஆபிச்சார மந்திரங்கள் என்ற வகையினைச் சேர்ந்தவை. இந்த நான்கு மந்திரங்களிலே முதலாவது சித்தம் என்கின்ற மந்திர வகை. அது ஜபிப்பதனாலேயே பயனளிக்கக்கூடியது. அந்த வகை இந்த வர்க்கத்தைச் சேர்ந்ததுதான் ஸ்ரீ பஞ்சாட்சரி. எனவே வாயிலே வைத்த அளவில் மருந்தாகி என்று நக்கீரதேவநாயனார் இதனை அருமையாக நமக்கு எடுத்து காட்டுகின்றார். அதே போன்று அடுத்ததாக காளத்தியக்கி அமைக்கின்ற திருப்பாடலிலும் இதே அஞ்செழுத்தின் பெருமையை அருளுகின்றார் நக்கீரதேவநாயனார். அஞ்செழுத்து கண்டீர் அருமறைகள் ஆவனவும் அஞ்செழுத்து கற்க அணித்தாகும் நஞ்சவித்த காளத்தியார் யார்க்கும் காண்டல்கு அரிதாய் போய் நீளத்தே நின்ற நெறி என்பது காளத்தி மலைக்குரிய திருப்பாடல். அரிய வேதங்களாய் விரிந்திருப்பது ஸ்ரீ பஞ்சாட்சரமே. அந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை கற்றால் திருக்காளத்திநாதர் மிக சமீபத்திலே நமக்கு நெருங்கி வருவார் என்பது இந்த பாடலினுடைய பொருள். இப்படியெல்லாம் போற்றிக்கொண்டே வருகின்ற நக்கீரதேவநாயனார் தொன்னூற்று ஒன்பதாவது திருப்பாடல் கைலை மலைக்குரிய திருப்பாடலிலே, எம்பெருமானே, நீ என்னுடைய உள்ளத்திலே எப்போதும் எக்காலத்தும் எழுந்தருளி இருக்க வேண்டும், வேறு ஒன்றையும் நான் விரும்பவில்லை என்று பாடியருளுகின்றார். அதே போன்று நூறாவது திருப்பாடல் காளத்தி மலைக்குரிய திருப்பாடல். அதிலே தன்னுடைய நெஞ்சுக்கு உபதேசம் செய்கின்றார். மடநெஞ்சே, அறியாமை உடைய மனமே, ஏதேதோவற்றை பிதற்றிக் கொண்டே இருக்கின்றாயே, அப்படி வேறு எதையும் பிதற்றாதே. திரட்சியாகிய ஜட்டாபாரத்தை உடைய பெரியோனாகிய திருக்காளத்தியில் எழுந்தருளியிருக்கின்ற அந்த தெவிட்டாத அமிர்தம் போன்ற சிவபெருமானது திருநாமமாகிய ஐந்தெழுத்தை, அந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்தையே எக்காலத்தும் மறவாமல் உச்சரித்து கொண்டே இருப்பாய் என்று தம் நெஞ்சுக்கு உபதேசம் செய்வதாக நமக்கு உபதேசம் செய்தருளுகின்றார் நக்கீரதேவநாயனார். இந்த நூறாவது பாட்டின் நிறைவு எழுத்து அஞ்செழுத்தும் சேராமல் எப்பொழுதும் சொல் சொல் என்பது நிறைவாக வருகின்றது. முதல் திருப்பாடலின் முதல் எழுத்து சொல்லும் பொருளுமே என்று சொல் என்பதை வைத்து ஆரம்பிக்கின்றது. அதே போன்று அந்தாதியாக தொடர்ந்து வந்து நூறாவது பாடலின் நிறைவு பதமும் சொல் என்றே அமைத்து நிறைவு பாடலின் நிறைவு பதமும் முதல் பாடலின் முதல் பதமும் ஒன்றாக வரும்படி மண்டலித்து அந்தாதியாக அந்தாதி மாலையாக நக்கீரதேவநாயனார் அருளிய அருள் பிரபந்தம் கைலை பாதி காளத்தி பாதி திரு அந்தாதி. இது பதினோராவது திருமுறையிலே நம்பியாண்டார் நம்பிகள் பெருமானால் தொகுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.